நெஞ்சத்தை கிள்ளாத சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கீழே விழுந்ததுல கால் பயங்கரமா வலிக்குது, என்னால நடக்க முடியல மதுன்னு உட்காந்துருக்காங்க கௌதம். அச்சோ ரொம்ப வலிக்குதா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க மது. அங்க டாக்டரும் சந்தோஷம் வராங்க. இவர் யார் வர சொன்னான்னு கௌதம் கேக்குறாங்க. நண்பா நான் தான் கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க சந்தோஷ். எங்க நீங்க கீழே விழுந்ததும் நான் உடனே சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணி டாக்டரை வர சொல்லி சொல்லிட்டேங்கன்னு சொல்றாங்க மது. வேற வழி இல்லை, நடிக்கிறதுன்னு விழுந்தாச்சு, சரி நடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பாருங்க வலிக்குதுங்கிறாங்க. எந்த கால் வலிக்குதுன்னு கேட்குறாங்க டாக்டர். டாக்டர் நீங்க தானே டாக்டர், நீங்க தான் எந்த கால் வலிக்குதுன்னு சொல்லணும்னு சொல்றாங்க கௌதம்.
சரி
சரி கண்டுபிடிச்சிட்டா போச்சு அப்படின்னு டாக்டர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த காலா அந்த காலா, அங்க வலிக்குதா இங்க வலிக்குதா அப்படின்னு தொட்டு தொட்டு பாக்குறாங்க.
கௌதம்
முடிஞ்ச வரைக்கும் நடியா நடிக்கிறாங்க. ஆ ஊன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் இடது கால தான் வலிக்குதுன்னு சொன்னாரு, அதை பாருங்க அப்படிங்கிறாங்க மது. சந்தோஷ்க்கு புரிஞ்சு போச்சு, ஓ லீவ் போடுறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கானா நண்பன், ஆ ஓ நடிப்பு வர என் நடிப்பு இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் ஒரு பக்கம் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என் டாக்டர் என் நண்பனுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க சந்தோஷ். அப்படி ஒன்றும் அடிப்பட்ட மாதிரியே தெரியலையேங்கிறாங்க. ஐயோ என்ன டாக்டர், அவ அடிபட்டு வலியில துடிக்கிறா, நீங்க என்ன அடிபட்டதே தெரியலன்னு சொல்றீங்களே. இங்க பாருமா, அடிபட்டதுல ஏதோ கொஞ்சம் வலிக்கும் போல இருக்கு, வேணா ஊசி போட்டு ரெண்டு நாளைக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குற, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுமான்னு டாக்டர் சொல்றாங்க. எது நண்பா ரெண்டு நாளைக்கா அப்படின்னு சந்தோஷம் பாக்குறாங்க கௌதம். டேய் ரெண்டு நாளுங்கிறது கம்மிடா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லு, எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி கண்ணடிக்கிறாங்க கௌதம். டாக்டர் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தா எப்படி, நாலு நாள்? ஆ கௌதம் பாக்குறாங்க. மறுபடியும் ஒரு நாள் ஆ வலிக்குது வலிக்குதுன்னு சத்தம் போட போட சந்தோஷம் ஒவ்வொரு நாளா கூட்டிக்கிட்டே போறாங்க.
ச
டாக்டர் அவன் வேற ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றான், அஞ்சு நாள் ஏழு நாள் சரி சரி பத்து நாள் சேர லீவ் போட்டுக்கிட்டோம் டாக்டர், அப்பதான் அவனுக்கு கால் சரியாக இல்லைங்கிறாங்க சந்தோஷ். இது இந்த அடிக்கு பத்து நாளான டாக்டர் ஆச்சரியமா கேட்கறாங்க.
எ
ஆமா டாக்டர் அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும். டேய் பத்து நாள் லீவ் போடுறது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, கிளைண்ட் மீட்டிங் எல்லாம் இருக்குதே, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க.
ல
அதெல்லாம் பார்த்தா வேலையாகுமா நண்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல வீட்டு வேலையை பாருங்கிறாங்க. எது வீட்டு வேலையான்னு கேட்கறாங்க மது. அதாவது வீட்டு வேலைன்னா வீட்டு வேலையில வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடு, அந்த வேலையை சொன்ன வந்தேன்னு சந்தோஷ் சமாளிக்கிறாங்க.
மது
வீட்டுல ரெஸ்ட் எடுத்தா தானே கால் சரியாகுங்கிறாங்க. என்ன சந்தோஷ் இது, இவருக்கு வேற இப்படி ஆயிப்போச்சேன்னு கவலைப்படுறாங்க மதுமிதா. இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க. ஆமா மது, நானும் தான் எதிர்பார்க்கல, ஆனா இப்படி பிளான் பண்ண மாதிரியே இப்படி ஆயிப்போச்சேங்கிறாங்க. எது பிளான் பண்ணீங்களா? ஐயோ மது, ஆபீஸ்ல நிறைய பிளானிங் இருக்கு, அதை தான் நான் சொல்லிட்டு வரேங்கிறாங்க. ஓ அப்படியா, அதையும் இதையும் போட்டு குழப்பாதீங்க டாக்டர், இவருக்கு காய்ச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அது என்னன்னு பாருங்கன்னு கேக்குறாங்க மது. அப்படியா, அதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே, சரி பாக்குறேன் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. நார்மலா தான் இருக்கு, அப்படி எதுவும் இல்லையேங்கிறாங்க டாக்டர். அப்போ ஒருவேளை உள்ஜுரமா இருக்கும், நல்லா பாருங்கங்கிறாங்க மதுமிதா. டாக்டர் என்ன அப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க, முதல்ல உள்ஜுரம் தான் வரும், அப்புறம் தானே வெளிஜுரம் வரும், இதெல்லாம் நீங்க பேஷண்ட் கிட்ட கத்துக்கிட்டது இல்லையான்னு கேக்குறாங்க சந்தோஷ்.
நான்
டாக்டர் எனக்கு தெரியாதாங்கிறாங்க. ஐயோ டாக்டர் தான் நீங்க, லேட்டஸ்டா வந்திருக்கிற புது காய்ச்சல், நீங்க நல்லா பார்த்து சொல்லுங்கிறாங்க சந்தோஷ். கௌதம் எல்லாம் எவ்வளவு பெரிய ஆள், அவன்லாம் சும்மா சொல்லுவானா, நல்லா பாருங்க, முதல்லயே உடம்பு வலி, இப்ப கால் வலி, காய்ச்சல் வேற, நல்லா பாருங்க டாக்டருங்கிறாங்க.
முதல்
சரி சரி அப்படின்னா போய் தண்ணி கொண்டு வாங்க, நான் முதல்ல இன்ஜெக்ஷன் போட்டு விடுறேங்கிறாங்க. ஐயோ இன்ஜெக்ஷன் எல்லாம் எனக்கு வேண்டாம் டாக்டருங்கிறாங்க கௌதம்.
டாக்டர்
டாக்டர் அவனுக்கு கூச்ச சுபாவம், அதனால இன்ஜெக்ஷன் எல்லாம் வேண்டாம், வேணா மாத்திரை கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க சந்தோஷ்.
ஏமா என்னம்மா இது, பேஷண்ட்டை விட இதோ பக்கத்தில் நிற்கிறாரு இந்த சந்தோஷ், இவர் தான் அதிகமாக பேசுறாருன்னு சொல்றாங்க டாக்டர். நீங்க இவரோட ஒய்ஃப் தானே, கூட வாங்க நான் மருந்து எழுதி கொடுக்குறேன்னு மதுவை கூட்டிட்டு போறாங்க டாக்டர். கௌதம் காலை பிடிச்சிக்கிட்டு ஆ ஊங்குறாங்க. டே நண்பா, நீ நடிக்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுடா, ஏன்டா என்கிட்டயே நடிக்கிறேன்னு கேட்குறாங்க. டே டே நான் நடிச்சது நல்லா தெரிஞ்சிருச்சா, அப்போ மதுமிதாவும் கண்டுபிடிச்சிருப்பாளான்னு கேட்குறாங்க கௌதம்.
அவங்க
அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஆனா நீ என்கிட்ட யோகிய மாதிரி நடிச்சிட்டு நீ என்னமா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்க பாரு, அதை நான் கண்டுபிடிச்சனல்ல, அதுதான்டா கெட்டிக்காரத்தனம், உம்மா சூப்பர்டா, அவ்வளோ வறுமையா நடிச்சுட்டே போங்கிறாங்க சந்தோஷ். நான் உன்னோட நண்பன்டா, உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ நான் அப்படியே பண்றேன், நண்பன்டா நானு அப்படிங்கிறாங்க சந்தோஷ். ஆமாண்டா நண்பன்னா இப்படிதான்டா இருக்கணுங்கிறாங்க.
கௌதம்
நடிக்கிறதுன்னு ஆயிப்போச்சு, சரி வா வண்டியில ஏறுவா, நான் கூட்டிட்டு போய் பெட்ரூம் வரைக்கும் விடுறேன் அப்படின்னு சந்தோஷ் கூப்பிடுறாங்க.
கௌதம்
நடந்து வந்து வீல் சேர்ல உட்காந்துக்கிறாங்க. பெட்ரூம் வரைக்கும் கொண்டு விட்டுட்டு பாய் நல்லா நடி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் அங்கிருந்து போறாங்க. போயிட்டு வாடா நண்பா அப்படிங்கிறாங்க கௌதம். டாக்டர் மது கிட்ட மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போறாங்க. என்ன மது ஏன் டென்ஷனா இருக்கேன்னு கேக்குறாங்க சந்தோஷ். இல்ல அவருக்கு இப்படி ஆயிப்போச்சு, அவர் எந்த நேரம் ஆபீஸ் வீடுன்னு ரொம்ப பிஸியா இருப்பாரு, அவருக்கு இப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிறாங்க மது. அவருக்கு கண்ணு பட்டாப்புல ஆயிப்போச்சுங்கிறாங்க. அதுக்கே இப்படி டென்ஷன் ஆகுறீங்க, கொஞ்ச நாள் இல்ல சரியா போயிடுங்கிறாங்க. இல்லைங்க அவர் காய்ச்சல்னு சொன்ன போது நான் காய்ச்சல் இல்லைன்னு உண்மையிலுமே காய்ச்சல் இருக்குது பாருங்கன்னு சொல்லி மது அழுகுறாங்க.
சொன்னேன்.
ஐயோ கண் கலங்காதீங்க சிஸ்டர், நீங்க அழுகிறத பார்த்தா என் மனசு கேட்க மாட்டேங்குது, பாத்ரூம்ல சொம்ப நான் தான் மாத்தி வச்சுட்டேன், நான் தான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும், பாவங்க அவரு கீழே விழுந்ததும் எவ்வளோ வலிச்சிருக்குங்கிறாங்க மது. ஐயோ நீங்க என்ன இவ்வளவு வருத்தப்படுறீங்க, நான் வேணா ஒரு உண்மையை சொல்லட்டுமான்னு சந்தோஷ் கேட்கறாங்க.
உண்மை
உண்மையை சொன்னா கௌதம் வேற என்ன கொன்றுவான், இருந்தாலும் உங்க அழுகைக்காக நான் சொல்லிடுறேன், நீங்க கௌதம் கிட்ட நான் சொன்னான்னு சொல்லிடாதீங்க, எல்லாம் நடி எது நடிப்பான்னு கேக்குறாங்க மது. ஐயோ என்னங்க நீங்க மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க, அவர் காய்ச்சலுங்கிறாரு, கால் வலிக்குதுங்கிறாரு, நீங்க என்னடானா நடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அவர் ஏன் நம்ம கிட்ட நடிக்கணும்னு கேக்குறாங்க மது. அவனுக்கு ஆபீஸ் வர மூடு இல்ல, அதனாலதான் அவன் நடிக்கிறான்னு சொல்றாங்க சந்தோஷ். ஏன் வர மூடு இல்லைன்னு கேக்குறாங்க மது. அதை நீங்க தான் யோசிக்கணும், நல்லா யோசிச்சு பாருங்க, அவன் ஏன் வரமாட்டேங்கிறான்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
அப்படி
அப்படின்னா அவர் நடிக்கிறாருன்னு தான் சொல்றீங்களா? இல்ல இல்லைங்க, இல்ல அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது, அவரே நடிக்கணும், அவரெல்லாம் அப்படி நடிக்க மாட்டாருங்கிறாங்க மது. அப்படி நடிக்கிற ஆளும் கிடையாதுன்னு உறுதியா நம்பிக்கிட்டு இருக்காங்க மது. அப்படியா, சரி நான் ப்ரூவ் பண்ணி காட்டட்டுமா, வாங்க என் கூட வாங்க அப்படின்னு சந்தோஷம் மதுவை கூட்டிட்டு போறாங்க. மதுவும் சந்தோஷம் போய் பாக்குறாங்க. கௌதம் அந்த பக்கமா திரும்பி வந்திருக்காங்க. கையில லட்டோட போறாங்க சந்தோஷம். ஐயோ இப்ப எதுக்குங்க அவருக்கு லட்டுன்னு கேக்குறாங்க. அவனுக்கு என்ன வலியா இருந்தாலும் என்ன ஃபீவரா இருந்தாலும் லட்டை கண்டதும் துள்ளி குதிச்சுக்கிட்டு வந்துருவான் தெரியுமாங்கிறாங்க சந்தோஷ்.
ஐயோ
ஐயோ பாவங்க அவரு கால் வலியில துடிக்கிறாரு, ஃபீவர் வேற, அவருக்கு லட்டெல்லாம் வேண்டாங்கிறாங்க மதுமிதா. சரி நான் இப்ப ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், நீங்க இங்கேயே ஒளிஞ்சுக்கங்க, இப்ப பாருங்க வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஒரு பாக்ஸ் நிறைய லட்டு கொண்டுட்டு போய் டேபிள் மேல வச்சுட்டு, நண்பா நான் ஆபீஸ் கிளம்புறேன், நீ பார்த்து பத்திரமா இருடா அப்படின்னு சொல்லி போய் ஒரு லட்டு எடுத்து அப்படியே கவக்குன்னு சந்தோஷ் மட்டும் வாய் நம்ம போட்டுட்டு வர்றாரு. கௌதம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹா லட்டு கண்ணெதிரவே இருக்கு, இப்ப சாப்பிட முடியாம இவ்வளவு தூரத்துல உட்காந்துருக்கோமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சந்தோஷம் மறைவா வந்து இப்ப பாருங்க சிஸ்டர், லட்டுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா போய் பார்த்துட்டு பேசாம உட்காந்துருக்கானே அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குங்கிறாங்க. அட என்னங்க நீங்க, அவர் எழுந்திருச்சு போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தா சாப்பிட மாட்டாரா? கால்வலியோடு இருக்கிறவர் எப்படி போய் சாப்பிடுவாருன்னு மத திருப்பி திருப்பி கேட்கறாங்க.
அவர்
அவருக்கு உண்மையிலேயுமே அடிபட்டு இருக்கு, பாவங்க அவர் பச்சை குழந்தை, அவரை போய் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்களேங்கிறாங்க மது. எது பச்சை குழந்தையா, போங்க நான் மாத்திரையெல்லாம் போய் வாங்கிட்டு வரணும்ட்டு மது திரும்புறாங்க. டக்குன்னு கௌதம் எழுந்திருக்கிறாங்க. இதை சந்தோஷ் பார்த்துட்டாங்க. ஐயோ மது இங்க வாங்க இங்க வாங்க அங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. கௌதம் எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ஐயோ இந்த இடத்துக்கு கூட போக முடியாத அளவுக்கு இந்த டாக்டர் வேற பெரிய கட்டா போட்டுட்டாரு. சரி லட்டு கண்ணுக்கு முன்னாடி இருந்து சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் போய் அந்த லட்டு பாக்ஸையே எடுத்து ஒவ்வொன்றா சாப்பிட்றாங்க.
இருக்கிற பலகாரத்துலயே செம டேஸ்ட் இந்த லட்டு மட்டும்தான் அப்படின்னு வப்பு வப்புன்னு சாப்பிட்றாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி மறுபடியும் அந்த வீல் சேர்ல வந்து உட்காந்துக்கிறாங்க. இப்ப பாருங்க வேடிக்கை அப்படின்னு சந்தோஷ் உள்ள போறாங்க. என்னடா நீ இன்னும் ஆபீஸ் போகலையான்னு கௌதம் கேட்கறாங்க. இல்ல நண்பா, நான் லட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்னா ஒரு லட்டு எடுத்துட்டு வச்சுட்டே போயிட்டேன், அதான் திருப்பி எடுத்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க. எங்கடா லட்டை காணாங்கிறாங்க. டே பெட்ஷீட் கடையில தான் வச்சிருக்கேன், நீ யார்கிட்டயும் சொல்லிடாதடா, நான் அப்பப்ப வேணும்னா சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க கௌதம். சரி சரி பெட்ஷீட் கடையில தான் வச்சிருக்கியா, சரி சிஸ்டருக்கு தெரிய வேண்டாங்கிறாங்க. பத்து நாள் நான் ஃப்ரீ தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி நண்பா நான் கிளம்புறேன், நீ கலக்குற, ம் ஜமாய் ஜமாயிட்டு போறாங்க. வெளியில வந்து மதுமிதாட்ட சிஸ்டர் நான் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, என்னை கொன்னே போட்டுருவான்.
சந்தோஷ். டாக்டர்
டாக்டர் கொடுத்த அந்த மெடிசன் சீட்டை கொடுக்குறீங்களா, இது உங்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு டாக்டர் எழுதி கொடுத்த அந்த சீட்டை வாங்கிட்டு அங்கிருந்து சந்தோஷ் கிளம்பி போயிடுறாங்க. டே அப்பா ஆபீஸ் போகாம என் கூட இருக்கணும்னு தான் இவ்வளோ ரூட்டி அடிக்கிறீங்களான்னு நினைக்கிறாங்க மதுமிதா. மது வரதை கௌதம் கவனிச்சிட்டாங்க. ஓ வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆ அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கௌதம் ரொம்ப வலிக்குதா, ஆமா நீங்க பாத்ரூம் போனீங்கல்ல எப்படி விழுந்தீங்கன்னு கேக்குறாங்க மது. அதுக்கு கௌதம் சொல்றாங்க, நான் உள்ள போனேன்னா அப்போ அப்போ அப்படின்னு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதாங்க அவருக்கே வலிக்கு விழுந்துட்டேங்கிறாங்க. அதாங்க எப்படி விழுந்தீங்க அதை நல்லா தெளிவா சொல்லுங்க.
நான்
சோப்பு எடுக்க போனேன், அது எட்டல, சோப்பு வலிக்கு விழுந்துட்டுது, அது மேல நான் கால் வச்சேன் தத்துன்னு வலிக்கு விழுந்துட்டேங்கிறாங்க.
ஓ
ஓஹோ அப்படியாங்கிறாங்க மது. ஆமா எதுக்கு இவ்வளவு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க கௌதம். இல்ல கால் வலிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, இன்னுமே கால் வலிக்குதுல்ல, அதனால பெட்டரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு தான் கேட்டேங்கிறாங்க மதுமிதா. அதான் டாக்டர் கட்டெல்லாம் போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாரு, அப்புறம் என்னங்கிறாங்க கௌதம்.
ஓ
அப்படியா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருல, அப்போ உங்களுக்கு வலி இல்லையில ஆபீஸ் போலாம் வாங்கங்கிறாங்க. ஏதோ ஆபீஸ்க்கா இந்த கட்டோட எப்படிங்கிறாங்க கௌதம்.
ஆ
ஆபீஸ்ல உங்களுக்கு எத்தனை வேலை இருக்கு, அதையெல்லாம் போட்டுட்டு வீட்டுல கால் வலிக்குதுன்னு உட்காந்துருப்பீங்களா, நீங்க எவ்வளோ பெரிய பிஸியான ஆளெல்லாம் போட்டுட்டு உங்களால சும்மா இருக்க முடியாதுங்க.
அதெல்லாம்
அப்படி இருந்தா கால் வலி தாங்க அதிகமா தெரியும், வீட்டுல இருந்தா எப்படி வாங்க ஆபீஸ்க்கே போலான்னு கூப்பிடுறாங்க மது. ஐயோ இந்த கட்டோட எல்லாம் என்னால ஆபீஸ்க்கு வர முடியாதுங்க, எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்கங்கிறாங்க. எங்க பேண்ட் போட்டிருக்கீங்கல்ல, கட்டு போட்டிருக்கிறது தெரியாது, வாங்க போலான்னு கூப்பிடுறாங்க.
அது
ஆமாம்மா என்னால வர முடியாது, அதுவும் இந்த வலியோட வரவே முடியாது. டாக்டர் என்ன சொன்னாங்க, பத்து நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல.
என்ன
என்னங்க நீங்க கம்பெனிக்கே நீங்க தான் இன்சார்ஜ், நீங்களே உள்ள போகலைன்னா எப்படி? என் வயசுல இருக்கிறவங்களுக்கும் கால் உடஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கும் இதே மாதிரி தான், அவங்களும் கம்பெனிக்கெல்லாம் வர வேண்டாங்கிறாங்க.
நீங்க
என் வயசுல யாருக்காவது கால் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் அவ்வளோ அக்கறையா பாத்துக்குவேங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு மது குறிஞ்சிருப்பு சிரிக்கிறாங்க. என்னது இவ கண்டுபிடிச்சிட்டாலாம், ஏன் இப்படி சிரிக்கிறா அப்படின்னு நினைக்கிறாங்க கௌதம். நம்ம ஆசை என்னங்கிறத புரிஞ்சுக்காம நம்மளை கூட்டிட்டு போய் ஆபீஸ்ல உட்கார வைக்கிறேன்னு சொல்றாளே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க கௌதம். என்ன கௌதம் என்ன யோசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க மது. மது நான் கரெக்டாக ஆஃபீஸ் போகணும்னு நினைக்கிறீங்களா, எனக்கு அது உங்களை புரிஞ்சுக்க முடியுது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மது நான் இன்னைக்கு நானே நினைச்சாலும் ஆஃபீஸ் போக முடியாதுன்னு போய் சொல்றாங்க. என்ன ஏன் போக முடியாதுன்னு கேட்குறாங்க. ஆமா முக்கியமான டெண்டர் ஃபைல் ஒன்று காணோங்கிறாங்க. அந்த ஃபைலை நான் தான் வீட்டில் வச்சேன், ஆனால் எங்கே தெரியும் அதை காணோங்கிறாங்க. அச்சோ வீட்டில் வச்ச ஃபைல் எங்கெங்க போயிடும், இங்கே தானே இருக்கும், நான் தேடி எடுத்து கொடுக்குறேங்கிறாங்க.
இருங்க
இல்லை இல்லை நானே எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் மது, எங்கேயுமே காணோங்கிறாங்க. அட இருங்க நான் தேடினா கிடைச்சாலும் கிடைக்குங்கிறாங்க. மது போய் பீரோ அங்கங்கெல்லாம் தேடி எடுத்துட்டு இருக்காங்க. தேடி எடுத்து கொடுத்துருவா போல இருக்குதுன்னு கௌதம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆபீஸ் போகாம என் கூட இருக்கணும்னு சின்ன குழந்தை மாதிரி எப்படி நினைச்சிருக்காரு பாரு.
இவருடைய
குடும்பத்தனத்தை என்னன்னு சொல்றதுங்கிறாங்க மது.
மது
ஒரு ஃபைல் எடுத்துக்கிட்டு வந்து இதுவான்னு பாருங்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் இல்லை, நான் தேடுனது வேறங்கிறாங்க. நல்லா பாருங்க இதாக தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
நல்ல
ஐயோ தேடி கண்டுபிடிச்சிட்டா போல இருக்கு, என்னதான் பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க கௌதம்.
ஆமா
நான் தேடி கிடைக்கல, நீ தேடினது கிடைச்சிருச்சு பாருங்கிறாங்க கௌதம். ஆமா வச்ச இடத்துல தேடினா தாங்க கிடைக்குங்கிறாங்க. நான் தான் வைக்கவே இல்லை. சரி கௌதம் ஃபைல் கிடைச்சிருச்சு, நீங்க இப்போ ஆபீஸ் போகலாம் இல்லைங்கிறாங்க மதுமிதா.
இல்லையே.
ஃபைல் கிடைச்சிருச்சு, ஆனா இப்போ போக முடியாதுங்கிறாங்க. அதுதான் ஏன் அப்படிங்கிறாங்க மது. எனக்கு கால் ரொம்ப வலிக்குது மது, ரொம்ப வலிக்குது பாருங்க. என்னங்க நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்கன்னு சொல்றாங்க. அட நான் ஒன்றும் மாத்தி பேசல, நீங்க தான் மாத்தி மாத்தி பேசுறீங்க. நான் ஆஃபீஸ் போக மாட்டேன்னு சொன்னேன், நீங்க தான் ஏ என்னன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டீங்க. ஆனா நான் உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுற மதுன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க கௌதம். உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேட்குது கௌதம்ங்கிறாங்க மது. சரிங்க, இந்த நிலைமையில நீங்க ஆஃபீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம், வீட்லயே இருங்க. ஆமா நீங்க குளிக்கணுமே, எப்படி குளிப்பீங்கன்னு கேட்குறாங்க மதுமிதா. ஆமாங்க என்னால குளிக்க முடியாதுங்கிறாங்க. சரி சரி இருங்க, நானே டவலால உங்களுக்கு தொடச்சு விடுறேங்கிறாங்க மதுமிதா.
அப்பாடா
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மது என்கிட்ட நெருங்கி வரா அப்படின்னு கௌதம் ரொம்ப ஆசையோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி கௌதமோட ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு நினைச்சுக்கிட்டு மதுமிதாவும் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க முகத்தை கை காலெல்லாம் தொடச்சு விட்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கமா அபிஷேக் அவங்க மாமா ரெண்டு பேரும் பாக்குறாங்க.
என்
என்னடா இது போற போக்க பார்த்தா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க போல இருக்குங்கிறாங்க. சும்மா இருக்கிறீங்களா நீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிரிக்கிறதுன்னு நானும் யோசிச்சுட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க வேற குறுக்க நந்தி மாதிரி எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு அபிஷேக் திட்டுனதுக்கு அப்புறமா அவங்க மாமா அமைதியா இருக்காங்க.
இவங்க.
கௌதமுக்கும் மதுமிதாவுக்கும் ஒருத்தர் மேல் ஒருத்தர் காதல் இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கு. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.